நான் உங்கள் ஜேஆர். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஆளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த காலத்து பெரியவங்க வந்து பெண்களுக்கு வந்து அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்னு அப்படி இப்படின்னு ஆறு குணங்கள் இருக்குமாமா. இந்த காலத்தில் அந்த மாதிரி ஆறு குணங்களை வச்சு பெண்கள் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கிறது கஷ்டம்தான். அந்த மாதிரி இருந்தாலும் பசங்களுக்கு பிடிக்காது. இந்த காலத்திலும் ரொம்ப கம்மியாக ஒரு சில பெண்கள் இருக்காங்க. அதில் ஒருத்தரை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு சில நல்ல குணங்கள் இருக்குது. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பொய் சொல்ல வராது, பொய் சொன்னாலும் பிடிக்காது. இவங்க ரோட்டில் நடந்து போனாங்கன்னா குனிஞ்ச தலையை நிமிர மாட்டாங்க. எந்த ஒரு ஆண்கள்கிட்டையும் பேசக்கூட மாட்டாங்க. பேசுறது மட்டும் இல்லைங்க, மூஞ்சிய கூட பார்க்க மாட்டாங்க. முகத்தை பார்க்காம வேற என்னத்தை பார்ப்பாங்கன்னு கேக்குறீங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லைங்க. இவங்க குடும்ப குத்து விளக்கு. என்ன ஒரு குடும்பத்துக்கு குத்து விளக்கா போல பல குடும்பத்துக்கு குத்து விளக்கா போயிட்டாங்க. அவங்க தான் நம்ம சந்தியா ஆன்ட்டி. ஐயோ, சந்தியா ஆன்ட்டியா? இல்லையே, அவங்களுக்கு சத்யாவா, சௌமியாவா, சௌந்தர்யாவா, என்னவோ பேராச்சே. ஏதோ ஏதோ ஒரு பேருங்க. அவங்களுக்கு ஊருக்கு ஊருக்கு ஒரு பேர் இருக்கு. அவ்வளோ ஃபேமஸுங்க அவங்க. அதனால ஒரே பேர்ல வந்து அவங்கள வந்து கூப்பிட முடியாது. வேணா ஒரு பேர்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், கல்யாண ஆன்ட்டி. அப்போ இவங்க கிட்ட சொல்லிட்டா நம்மளுக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்றீங்களா? கல்யாணம் ஆகாத பசங்க இவங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஜாதி மதம் எல்லாம் பார்க்காங்க, இவங்களே அந்த பையனை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவ்வளோ தாராளமான மனசு.
Kalyana Sundaram, Kalyana Mangali. Do you want to marry me?
இந்த ஆன்ட்டி யாரு, அவங்க பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் நீங்க ஒரு லைக் போடுங்க சாமி. வீடியோக்கு லைக்கே வரமாட்டுதுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க அந்த வீடியோக்குள்ள போயிட்டு ஆன்ட்டியோட பவர் என்ன, அவங்க ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்துடலாமா?
வாட்டர் சாட்டமா இருந்துகிட்டு வாட்டர்ல நனைஞ்சு போய் வரியே, what is the matter?
Very strong aunty.
இந்த ஆன்ட்டி இவ்வளோ ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஒரே காரணம் வந்து மகேஷ் அரவிந்த். இவருக்கு வயசு இருபத்தொம்போது, கல்யாணம் ஆகலை. இவர் சொந்த ஊர் வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்தவர். அங்கே ஒரு பேக்கரி கடை வச்சிருக்காரு இவர்.
நேரா அவன் வீட்டுக்கு போய் அவன் சட்டைய புடிச்சு எங்க அக்கால வச்சிருக்கியா புள்ளடா, உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரிய வேணா நீ வச்சுக்க. என்ன?
பயப்புள்ளைக்கு இருபத்தொம்பது வயசு ஆச்சு, கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க பொண்ணு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. தேடி தேடி பார்க்குறாங்க, பயப்புள்ளைக்கு பொண்ணு கிடைச்ச மாதிரியே தெரியல. பயப்புள்ள தேடி தேடி பார்த்தா பொண்ணு கிடைக்கிற மாதிரியே தெரியல. சரி நம்ம ஆன்லைன் சைட்டில் போய் தேடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆன்லைன் சைட்டில் போய் தேடி இருக்காரு. இல்லை எனக்கு ஒரு டவுட்டு, கல்யாணம் ஆகாத பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற ஆன்லைன் சைட் வந்து மேட்ரிமானி சைட் தானேங்க. பயப்புள்ள கல்யாணம் ஆகாத வெக்ஸில் மண்டே குழம்பி மென்டல் ஆகிட்டு மேட்ரிமானி சைட்டுக்கு பதிலாக டேட்டிங் ஆப் சைட்டில் போயிட்டு பொண்ணை தேடி இருக்காரு கல்யாணம் பண்ணுறதுக்கு. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லா புரியுது. அந்த டேட்டிங் ஆப் பேர் என்ன மட்டும் சொல்லு தம்பின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம வியூவர்ஸுக்கு சொல்லாமல் இருந்துருவேனா. அந்த டேட்டிங்கோட ஆப் பேர் வந்து வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த ஆப் மூலமாக வந்து அரவிந்த் பயப்பிள்ளையோட இந்த ஆன்ட்டி வந்து பழக்கமாயிருக்காங்க. பழக்க நேரத்தில் இந்த ஆன்ட்டி வந்து பயப்பிள்ளைகிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் பேர் சத்யா, வயசு முப்பது, முப்பது வயசு ஆகிட்டு எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, வீட்டில் வந்து வரன் தேடிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வின்னு எங்களுக்கு வீட்டுக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு புரோக்கர் இருக்காங்க, அவங்க மூலமாக தான் நாங்கள் வந்து வரன் தேடிட்டு இருக்கோம்னு இந்த பயப்பிள்ளைகிட்ட இந்த ஆன்ட்டி சொல்லியிருக்கு. இந்த ஆன்ட்டி என்ன ஒரு பிட்டு போட்டிருக்குன்னா, இருபத்தொம்பது வயசு ஆகிட்டு நீங்களும் தேடிட்டு இருக்கீங்க, வரன் தேடிட்டு இருக்கீங்க, எனக்கும் முப்பது வயசு ஆகிட்டு இருக்கு, இன்னும் நானும் தேடிட்டு இருக்கேன், பாருங்களேன் ரெண்டு பேருக்கும் இன்னும் தேடிட்டு வரம் கிடைக்காம இருக்குன்னு சொல்லிட்டு பேச தொடங்கியிருக்காங்க. நல்லா ஆசை வார்த்தை பேசிட்டு இந்த ஆன்ட்டி சொல்லியிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டிருக்கு. பயப்பிள்ளைக்கு இவ்வளோ நாளாக கல்யாணத்துக்கு தேடி பொண்ணு கிடைக்காத விரக்தி வேற. அந்த மாதிரி ஒரு பையன்கிட்ட போயிட்டு ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த பையனோட மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. ஆன்ட்டி இப்படி சொன்ன உடனே பயப்புள்ள என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் வீட்டில் இருந்து பெரியவங்களை கூப்பிட்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்குறேன்னு சொல்லியிருக்காரு. உடனே ஆன்ட்டி சுதாரிச்சுக்கிச்சு. என்ன சொல்லியிருக்குன்னா, உங்களுக்கு இருபத்தொம்பது வயசு, எனக்கு முப்பது வயசு, வீட்டில் தரமாட்டாங்க, நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டுருக்காங்க. பயப்புள்ள கொஞ்சம் யோசிச்சிருக்கான். சரி அந்த ஆண்டி சொல்கிறதும் கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு சரி வாங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி அரவிந்த் பையன் பிள்ளை கல்யாணம் பண்ணி விட்டு தான் வீட்டுக்கே கூப்பிட்டு வந்துட்டான் பொண்ணை. பொண்ணு வீட்டுக்காரரும் ஒத்துக்கினாங்க, நம்ம பையனுக்கு எப்படி ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு பன்னெண்டு சவர நகையை வாங்கிட்டு வந்து மருமகள் கழுத்தில் போட்டிருக்காங்க. அதான் இந்த ஆன்டி கழுத்தில் போட்டிருக்காங்க. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே சத்யாவோட நடவடிக்கையில் வந்து மாப்பிள்ளை பிள்ளைக்கு டவுட் வந்துருச்சு. அரவிந்த் மாப்பிள்ளை எத்தாச்சியா சத்யாவோட ஆதார் கார்டு எடுத்து பார்த்துருக்கான். அங்கே அடிச்சது ஒரு பெரிய ஷாக்கு. என்ன ஷாக்குன்னு தான் கேட்குறீங்க. அதில் சத்யாவுக்கு வயசு முப்பத்தஞ்சும் கணவன் பேர் இருக்கிற இடத்துல தான் பேர் இல்லாத சென்னையை சேர்ந்த எவனோ ஒருத்தன் பேர் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. உடனே ஆத்திரப்பட்டு போய் சத்யா கிட்ட போய் கேட்டிருக்காங்க. சத்யா சொல்லியிருக்காங்க, ஆமா எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. அதோட மட்டும் நிறுத்தாம உடனே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புரோக்கர் தமிழ் லட்சுமி கிட்ட சொல்லியிருக்கோமே நாங்கள், எனக்கு ரெண்டாவது கல்யாணம் தான் சொல்லிட்டு உங்க வீட்லயே உங்ககிட்ட சொல்ல சொன்னோமே, அவங்க சொல்லலைங்களா, உங்களுக்கு தெரியாதுங்களா இதை பத்தின்னு சொல்லிட்டு அந்த பெல்ட் அடிச்சிருக்காங்க. ஆஹா நம்ம ஏமாத்தப்பட்டிருக்கோம்னு சுதாரிச்சுக்கிட்ட அரவிந்த் வந்து சத்யா கிட்ட சமாதானமா பேசுற மாதிரி பேசிட்டு தாராபுரத்தில் இருக்கிற அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு அலேக்கா கூப்பிட்டு வந்துட்டாரு. அவர் பயப்புள்ள அரவிந்த் உருப்படியா செஞ்ச வேலை இது ஒண்ணுதான் நீ செஞ்சிருக்க. காவல் நிலையத்துல விசாரணை பண்ணிருக்கிற நேரத்துல இந்த ஆன்ட்டி அலேக்கா யாருக்கும் தெரியாம போலீஸ் ஸ்டேஷன் விட்டு எஸ்கேப் ஆயிடுச்சு. நம்ம தமிழ்நாடு போலீஸ் ஆச்சு, சும்மா எஸ்கேப் ஆனா விட்டுருவாங்களா? தனிப்படை போட்டு விசாரிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து நேற்று வந்து இந்த ஆன்ட்டியை வந்து திருப்பூர்ல வச்சு கைது பண்ணியிருக்காங்க. இந்த ஆன்ட்டி கொடுக்குற லிஸ்ட்டை பார்த்தா தான் நம்மளுக்கு சாக்காக போகுது. ஆன்ட்டியோட தண்டவாளம் எல்லாம் வண்டவாளத்தில் ஏறிடுச்சு. விசாரணையில் இந்த ஆன்ட்டி பல இளைஞர்களை வந்து ஏமாத்திட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு, இவங்களுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து சென்னையை சேர்ந்த ஒருத்தரோட கல்யாணம் ஆகிட்டு பத்து வயசுல ஒரு குழந்தையும் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
யாரா
இவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா.
இந்த அம்மா கல்யாணம் பண்ணவங்க லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஷாக் ஆயிடுவீங்க. அந்த மாதிரி லிஸ்ட்டாக தேடி பார்த்து கல்யாணம் பண்ணிருக்காங்க. அரசியல்வாதி, போலீஸ் அதிகாரி, சட்ட வல்லுநர், பிஸ்னஸ் மேனு, இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டே தேடி கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
இவன் என்ன பொண்டாட்டியா பொண்டாட்டியாடா ஆளாளுக்கு பங்கு போடுறதுக்கு?
ஆன்ட்டி மாடு மேய்க்கிறவன்லேருந்து அரசியல்வாதி வரைக்கும் ஏமாத்திருக்கா. இந்த ஆன்ட்டி மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. அதை பார்த்த நாலஞ்சு பேர் வந்து இந்த ஆன்ட்டியால் நாங்களும் பாதிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொருத்த பேரா சொல்லு. ம்
பன்னி பண்டாரம்,
ம்
பூனை மணி,
ம் ம்.
சாரா பாம்பு,
மாட்டு ரவி.
ஆன்ட்டி பதினஞ்சுக்கு மேற்பட்டவரை ஏமாத்திட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஐம்பதுக்கு மேற்பட்டவரை லவ் பண்ணி ஏமாத்திருக்காங்க. எப்படிப்பா சாத்தியம்னு கேட்குறீங்களா? இந்த ஆன்ட்டி பண்ணியிருக்க. இந்த ஆன்ட்டி வந்து செலக்ட் பண்ணுவாங்களா ஆளை செலக்ட் பண்ணிட்டு இந்த டைவர்ஸ் ஆனவங்க, லேட்டாக கல்யாணம் ஆகாத பசங்க, அவங்களெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு குறி வச்சுட்டு இவங்க தான் நமக்கு செட் ஆகும்னு சொல்லிட்டு அதில் ஒருத்தரை தேர்ந்தெடுத்துருவாங்க. தேர்ந்தெடுத்தவனா ஆசை வார்த்தை எல்லாம் கூறிட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுக்குது. கல்யாணம் பண்ணி மூணு மாசத்துல தொட்டா குத்தம், உட்காந்தா குத்தம், நிந்தா குத்தம்னு சொல்லிட்டு தேவையில்லாததுக்கு சண்டை போட்டுட்டு அம்மா அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கிற நகை பணத்தை எல்லாம் எடுத்துட்டு சூட்டு விட்டுருது. இதுதான் இந்த பொம்பளைக்கு வேலை. ஆன்ட்டி என்ன பண்ணிக்குதுமா, தமிழகத்தில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் கால் பதிச்சிருக்காங்க. ஆமாங்க, நீங்கள் நினைக்கிறது கரெக்ட் தான். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒன்று இந்த பொம்பளைக்கு ஒரு ஹஸ்பண்ட் இருக்கும், இல்லைன்னா ஒரு லவர் இருக்கும். போலீஸ் விசாரணை எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இந்த ஆன்ட்டி கிட்ட மொத்தம் ஒரு ஐநூறு சவரனா இருக்கும், ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஏமாத்திருப்பாங்க.
ஒரு கோடி செலவழிச்சு கல்யாணம் நின்று வச்சப்ப.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த?
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து
போலீஸ் வந்து இந்த ஆன்ட்டி மேலே வந்து விசாரணையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. விசாரணை முடிவில் தெரியும் இந்த ஆன்ட்டி எத்தனை பேரை ஏமாத்திருக்காங்க, எத்தனை பேர்கிட்ட தான் லீலையை காட்டியிருக்காங்க, எவ்வளோ நகை எவ்வளோ பணம் சுட்டியிருக்காங்கன்னு எல்லாம் விசாரணை முடிவில் தெரிஞ்சிடும். நம்ம பயப்பிள்ளைங்க யாருன்னா இதில் ஏமாந்துருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சிடுங்க. பாய் ஃப்ரம் ஜேஆர். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.